இந்த சித்தர்கள் வந்து கோவிலுக்கெல்லாம் போறது இல்ல. அவங்க வந்து நீங்க கடவுளை வந்து நீங்க கோவில தேட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அவங்க வந்து அது மாதிரி இருக்கும்போது நம்மள மாதிரி மக்கள் வந்து கோவிலுக்கு ஏன் போகணும்? அதுக்கான அவசியம் என்ன?
அதாவது நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையிலே, கோயிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையிலேன்னா சிவபெருமான அவங்க வெளியில பார்க்கல, தன்னுள்ள இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்த்தாங்க. இந்த பிரபஞ்ச வெளியே தன்னுள்ளுக்குள்ள உணர்ந்தாங்க. சித்தம் தெளிந்தவர்கள் சித்தர்கள். அப்போ அவங்க சிந்தித்து சித்தத்தை தெளிவித்து இந்த மக்கள் மூட நம்பிக்கையில் செய்யக்கூடிய இந்த சம்பிரதாய சடங்குகளுக்கு தான் அவங்க எதிர்ப்பாக இருந்து இந்த சம்பிரதாய சடங்குகளை கொஞ்சம் தவிர்த்துட்டு அஞ்செழுத்தில் ஓரெழுத்தை அறிந்து கூற வள்ளீரேலுங்கிறாங்க. சித்தம் தெளிந்து சிவத்தை அடையணும் அப்படிங்கிறத தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்களே தவிர எல்லா உயிரினங்களுக்கும் இல்லாத பகுத்தறிவு நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கு. அதனால தானே மனிதன் மனதின் நிலை கொண்டு அறிபவன். மனசாட்சிக்கு தப்புன்னு தெரியுது, தெரிஞ்சு மீறி தானே செய்கிறோம். நமக்கே தெரியாமல் செய்கிற பாவங்கள் இல்லை. இந்த பிறப்பு அப்படிங்கிறத வந்து அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க முடியாது. உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் நம்மளையே கேட்காம நமக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. உள்ளுறுப்பு எப்படி வேலை செய்யுதோ அதே மாதிரி பிரபஞ்சம் வெளியில் நமக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம பிறக்கிற ஒரு தாயினுடைய கருவறையில் அவங்க ரணத்தை தேடி தன்னுடைய மரணத்தையே தொட்டு தான் ஒரு உயிரை கொண்டுட்டு வராங்க.
ஒரு குழந்தை பிறக்குது. சரி, இப்ப நிறைய காசு வச்சிருக்கவங்க சம்பாதிக்கிறவங்க அப்படின்னா ஒரு சிலர் தான் நேர்மையான வழியில சம்பாதிக்கிறாங்க. மித்தவங்களாம் ஏதோ யாரையோ ஏமாத்தியோ பொய் சொல்லியோ சம்பாதிக்கிறாங்க. ஆனா அவங்க அப்படி பண்ணிட்டு நம்ம ஒரு தானம் பண்ணா தர்மம் பண்ணா நம்ம சேர்த்து வச்சிருக்க பாவங்கள்லாம் கழிஞ்சிரும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி உண்மையா? அது பரிகாரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு 2-3 விஷயங்களுக்கு மட்டும் தான் பரிகாரங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க, கோவிலுக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்ப வெவ்வேறு விதமா pariharam செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மா நம்ம எதுக்காச்சும் ஒரு பிரச்சனைன்னு போனாலே நீங்க இந்த pariharam செய்யுங்க அந்த pariharam செய்யுங்க அப்படின்றாங்க. இது வந்து எதுக்கெல்லாம் உண்மையாலே நீங்க pariharam போய் கோவிலுக்கு போய் செய்ய வேண்டும்? இப்ப இந்த கட்டங்கள் தான் வந்து இதெல்லாம் தீர்மானிக்குதுன்னு சொல்றீங்க. ஒருத்தரோட ஜாதகத்துல நீ இப்படிதான் இருக்கணும், நீ கஷ்டப்பட்டுதான் ஆகணும், இல்லை நீ வந்து சந்தோஷமா இருப்பேங்கிற அப்படிங்கிறது எழுதப்பட்டிருக்கு. அப்புறமும் ஏன் வந்து மக்கள் வந்து கோவிலுக்கு போகணும்? அது இதுதான் உனக்கு விதின்னு ஆயிருச்சு, அப்புறம் அவங்க ஏன் கோவிலுக்கு? இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம அரங்கத்துக்கு ஜோதிடர் கோகுல கண்ணா அவர்கள் வந்திருக்காரு. நமக்கு இருக்கக்கூடிய ஜோதிடம் சார்ந்த சந்தேகங்களை இன்னைக்கு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா. குரு வாழ்க, குருவே துணை.
சார், பொதுவா வந்து இந்த சித்தர்கள் வந்து கோவிலுக்கெல்லாம் போறது இல்ல. அவங்க வந்து நீங்க கடவுளை வந்து நீங்க கோவில தேட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அவங்க வந்து அது மாதிரி இருக்கும்போது நம்மள மாதிரி மக்கள் வந்து கோவிலுக்கு ஏன் போகணும்? அதுக்கான அவசியம் என்ன?
சித்தர்கள் வந்து கோவிலுக்கெல்லாம் போக வேண்டியது இல்லைன்னு சொல்லலை. அப்படி பார்த்தா பகுத்தறிவை வந்து அன்னைக்கே சொல்லி கொடுத்தவங்க சித்தர்கள் தான். நீங்கள் சொல்கிற கேள்வியிலேருந்து நான் எடுத்துக்கிறேன்.
ஓகே.
சித்தர்கள் வந்து கோயிலுக்கு போக வேண்டாம், இதுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா நிறைய சித்தர்களுடைய ஜீவசமாதியே கோயிலில் தான் இருக்குது. பழனியம்பதியில் இருக்கக்கூடிய நவபாஷாண சிலையை நிறுவன முருகப்பெருமானுடைய ஆலயத்திலே தான் போகர் ஐயா இருக்கார்.
அப்படி பார்த்தா சித்தர்களுக்கும் கோவில் கட்டியிருக்காங்க இல்லையா?
அடிவாரத்தில் சித்தர்கள் அவங்க வந்து அதாவது நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையிலே, கோயிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கலைன்னா சிவபெருமானை அவங்க வெளியில பார்க்கல, தன்னுள்ள இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்த்தாங்க.
ஓகே. ம்.
இந்த பிரபஞ்ச வெளியே தன்னுள்ளுக்குள்ள உணர்ந்தாங்க. அண்டமும் பிண்டமும் ஒன்று தான், அரிதுதான் பார்க்கையிலே அப்படின்னாங்க. அஞ்சலித்தில் ஒரு மந்திரம் நமச்சிவாய மந்திரத்தில் தான் சிவபெருமானே இருக்கிறாரு, பிரபஞ்சமே இருக்குது, பஞ்சபூத தத்துவங்களில் தான் உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பஞ்சபூதத்தை அடக்கி ஆளக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றவர்களாகவும் சித்தம் தெளிந்தவர்கள் சித்தர்கள். அப்போ அவங்க சிந்தித்து சித்தத்தை தெளிவித்து இந்த மக்கள் மூட நம்பிக்கையில் செய்யக்கூடிய இந்த சம்பிரதாய சடங்குகளுக்கு தான் அவங்க எதிர்ப்பாக இருந்து இந்த சம்பிரதாய சடங்குகளை கொஞ்சம் தவிர்த்துட்டு ஆதியான அஞ்சிலே, அனாதியான நாளிலே, சோதியான மூன்றிலே, சொரூபம் மற்ற ரெண்டிலே, நீதியானதொன்றிலே நிலைத்து நின்ற வத்துவை அஞ்செழுத்தில் ஓரெழுத்தை அறிந்து கூற வள்ளீரேலுங்கிறாங்க. அப்போ சித்தம் தெளிந்து சிவத்தை அடையணும் அப்படிங்கிறத தான் சித்தர்கள் சொல்லியிருக்காங்களே தவிர கோயிலுக்கு போக வேண்டாம், குளங்களுக்கு போக வேண்டாம்னு சொல்லலை. நிறைய சித்தர்களுடைய ஜீவசமாதியே கோவிலில் தான் இருக்குது. இன்றைக்கி அவங்க இருக்கக்கூடிய ஜீவசமாதிகள் இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் மக்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஸ்தலங்களாக இருக்குது. சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்த எல்லா கோவில்களுமே பிரசித்தி பெற்ற கோவில்களாக இருக்குது. உதாரணமாக திருப்பதியில் கூட சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்குது, பழனியில் இருக்குது, அழகர் மலையில் இருக்குது, சிதம்பரத்தில் இருக்குது. இது மாதிரி அகத்தியர், இது மாதிரி 18 சித்தர்கள், அதற்கு மேற்பட்ட எண்ணிலடங்கா நாயன்மார்கள், ஆழ்வார்கள். இன்றைக்கி வந்து ராமலிங்க சுவாமிகள், வள்ளலார் சுவாமிகள் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லியிருக்கிறார். அதாவது ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோள். அன்போடு இருக்கணும், உயிர் இரக்கத்தோடு இருக்கணும், உயிர்களுக்கு தேவைப்படக்கூடிய அவஸ்தைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய இடத்துல நம்ம இருக்கணும். வெறும் இறை வழிபாடு மட்டும், சம்பிரதாய சடங்கு மட்டும் போதாது. ஒரு மனிதனுடைய கஷ்டங்களை உணர்ந்து அந்த ஆத்மாவிற்கு தேவையான அனைத்து சுகங்களையும் சொல்லக்கூடியவனா வாழணும் அப்படிங்கிறது தான் வள்ளலார் சொல்லியிருக்கிறாங்க. பாவங்களை வந்து வரிசைப்படுத்தியிருக்கிறாங்க. நிறைய பாவங்களை வரிசைப்படுத்தி என்ன பாவம் செய்தனோ, நல்லோர் மனதை நடுங்கச் செய்தனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ, வழியை வழக்கிட்டு மானம் கெடுத்தோனோ, வரவுவோருக்கு வழியை அடைத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, நல்ல மனைவியை வேறுபடுத்தினேனோ, இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாவங்களை வகைப்படுத்தி
அப்ப நமக்கே தெரியாம இது மாதிரி நம்ம தினமும் எவ்வளவோ பாவங்கள் செஞ்சுக்கிட்டு ஓகே.
நமக்கே தெரிஞ்சுதானே செய்கிறோம், தெரியாமலாம் இல்லை.
தெரிஞ்சே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு
மனதின் நிலை கொண்டு நினைப்பவன் மனிதன். அதனால தான் மனிதன் சொல்கிறேன். எல்லா உயிரினங்களுக்கும் இல்லாத பகுத்தறிவு நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கு. அதனால தானே மனிதன் மனதின் நிலை கொண்டு அறிபவன். மனசாட்சிக்கு தப்புன்னு தெரியுது, தெரிஞ்சு மீறி தானே செய்கிறோம்.
சரி.
நமக்கே தெரியாமல் செய்கிற பாவங்கள் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொரோனா காலகட்டங்களில் எத்தனையோ பேர் அன்றாட உணவுக்கு கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து அரிசி 50 ரூபாய்க்கு விற்றவங்க 80 ரூபாய்க்கு விற்றாங்க.
அப்போ தான் ஒரு டிமாண்டை கொண்டுட்டு வந்தாங்க. மக்களுக்கு போய் சேர வேண்டிய எல்லா பொருள்களையும், ஒரு குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய பால் கூட கிடைக்க விடாமல் சில சூழ்ச்சி, எல்லாரும் இல்லை, சில பேர் சூழ்ச்சிகள்னால அதை தடுத்தாங்க.
தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு.
அப்போ இந்த பிறப்பு அப்படிங்கிறத வந்து அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க முடியாது. உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் நம்மளே கேட்காம நமக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஓகே.
உள்ளுறுப்பு எப்படி வேலை செய்யுதோ அதே மாதிரி பிரபஞ்சம் வெளியில் நமக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம பிறக்கிற ஒரு தாயினுடைய கருவறையில் அவங்க ரணத்தை தேடி தன்னுடைய மரணத்தையே தொட்டு தான் ஒரு உயிரை கொண்டுட்டு வராங்க.
ஒரு குழந்தை பிறக்குது.
குழந்தை பிறந்தோடனே தானாக எந்திரிச்சு எல்கேஜிக்கு போகிறது இல்லை. 3 வருஷம் அந்த கண் முழிச்சு பாதுகாத்து வளர்த்து ஒரு உயிராக்கி அதை இந்த அளவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு பல பேருடைய உதவியும் இதுவும் தேவைப்படுது. இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் நான் அகங்காரம் அப்படிங்கிற ஒரு மாயை வலையில் அதை தான் சித்தர்கள் சொல்கிறாங்க. ஆணவம், கண்மம், மாயை, மகாமாயை. நான்கிற ஆணவம், நீ செய்த பிறவி கர்மா, பல ஜென்மங்களாக தேடி வைத்த கர்மா, இந்த பிறவியில் செய்துக்கிட்டு இருக்க கர்மா, எதிர்காலத்துக்காக நீ தேடிக்கிற கர்மா, இது அனைத்தும் தான் நம்மளை வந்து வழி நடத்துது. ஆக இந்த மாதிரியான பாவ புண்ணிய காரியங்களை நீங்கள் உணர்ந்து செயல்படணுமே தவிர வெறும் கோவில் வளங்களில் போய் உருளுகண்டம் போடுறதுனாலையோ, மலையிலேருந்து குதிக்கிறதுனாலையோ, அழகு குத்திக்கிறதுனாலையோ, இதெல்லாம் பக்தியினுடைய உணர்ச்சி வசத்தால் செய்கிறவங்கள நம்ம சொல்லக்கூடாது.
நம்மளோட இது போகும்.
அதையும் செய்யணும். அதே நேரத்தில் ஆத்மார்த்தமான ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோடு அன்போடு இரக்கத்தோடு இருந்து உதவி செய்யணுங்கிற ஒரு பகுத்தறிவை சொன்னவர்கள் சித்தர்கள்.
சரி, இப்போ சித்தர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வந்து அவங்க வந்து இறை நம்பிக்கையை நீங்க கோவிலுக்குலாம் போய் தேட வேணாம், உங்களுக்குள்ளே தேடுங்க அப்படிங்கிறாங்க. ஆனா மக்கள் வந்து அவங்களுக்கும் வந்து கோவில் கட்டி வழிபட்டுட்டு இருக்காங்க. அதை சித்தர்கள் வந்து எப்படி பாக்குறாங்க?
சித்தர்களை வழிபட்டுட்டு வர்றதுக்கான காரணம் வந்து சித்தர்கள் எந்த இடத்துலையும் இந்த உடம்புக்கு ஊனுடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஊனுடம்புக்கு முக்கியத்துவம் அவங்க கொடுக்கறது இல்லை. சிவத்தோட கலந்தவர்கள் சித்தர்கள். நம்ம எப்பயுமே நம்மளுடைய தமிழ் பாரம்பரியம் நமக்கு ஒரு வழிகாட்டி, ஆசான், வித்தையை கற்றுக் கொடுப்பவர்கள், நல்ல வழிகாட்டுபவர்களை நம்ம வணங்கிக்கிட்டே வரோம் பாரம்பரியமாக. அதனால கூட உழவர் திருநாளில் கூட பசுவை கூட நம்ம காளை மாட்டை கூட வணங்குறோம். நமக்கு உதவி செய்யக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் வணங்குறோம், கதிரவனை வணங்குறோம். அப்போ நமக்கு ஒரு நல்ல சித்தத்தை ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய சித்தர்கள் ஞானிகளில் வணங்குறதுல தப்பு இல்லை அப்படின்னு நம்மளா அதை எடுத்துக்கிட்டதானே தவிர எந்த சித்தர்கள் ஞானிகளும் என்னை வந்து வணங்க வேண்டும், எனக்கு கோவில் கட்ட வேண்டும், எங்கு பார்த்தாலும் ஆலயம் எழுப்ப வேண்டும்னு எந்த சித்தர்கள் ஞானிகளும் கோரிக்கை வைப்பதில்லை.
எனக்கு கோவில் கட்டி கேட்கல. சரி, இப்ப நிறைய காசு வச்சிருக்கவங்க சம்பாதிக்கிறவங்க அப்படின்னா ஒரு சிலர் தான் நேர்மையான வழியில சம்பாதிக்கிறாங்க. மித்தவங்களாம் ஏதோ யாரையோ ஏமாத்தியோ பொய் சொல்லியோ சம்பாதிக்கிறாங்க. ஆனா அவங்க அப்படி பண்ணிட்டு நம்ம ஒரு தானம் பண்ணா தர்மம் பண்ணா நம்ம சேர்த்து வச்சிருக்க பாவங்கள்லாம் கழிஞ்சிரும்னு நினைக்கிறாங்க. அது எப்படி உண்மையா? அது
அதாவது ஒருத்தர் வழிப்போக்கில் திருட்டு தொழிலை தினசரி செஞ்சுக்கிட்டே வர்றார். போகிற வழியில் இருக்கிறவங்கள பூரா அபகரித்து பொருளை தேடி சம்பாரித்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அதில் தான் வந்து எல்லாமே வாங்கி கொண்டு போய் கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. அதை நிரந்தரமாக செஞ்சுட்டு வர்றார். வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது தெரியலை. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அது ஒரு திருடி தான் கொண்டுட்டு வந்து கொடுக்குறாரு அப்படிங்கிறது தெரியல.
அவர் எப்படி சம்பாதிச்சு கொண்டு வராருன்னு வீட்டுல இருக்கவங்களுக்கு தெரியல.
வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியலை. அதை அவங்க அனுபவிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த பாவமாகப்பட்டது வீட்டில் இருக்கிறவங்களையும் போய் சேருமா?
குடும்பத்தாரையும் அது பாதிக்குமான்னு கேட்டா
எப்படி பாதிக்கும்? ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியாதுல்ல, இவர் உழைத்து கொண்டுட்டு வராருங்கிறதான அவங்க நினைக்கிறாங்க. அவங்க கேள்வி கேட்குறாங்க, எங்கேருந்து திருடிட்டு வரீங்கன்னு கேட்குறாங்கன்னு கேட்க முடியுமா? எங்கேருந்து உழைத்துட்டு வரீங்கன்னு தான் கேட்பாங்க, எங்கேருந்து திருடிட்டு வரீங்கன்னு கேட்க போகிறதில்ல.
ஆமா, திருடிட்டு வரீங்கன்னு கேட்க முடியாது.
அப்போ இவருடைய மனசாட்சிக்கு தான் அது தெரியும், நான் திருடித்தான் அந்த பொருளை கொண்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி.
அப்போ அதுபோல பாவம் செய்து சம்பாதித்த பணத்தை நாம் பாவம் செய்துதான் சம்பாதித்தோம், குறுக்கு வழியில தான் சம்பாதித்தோங்கிறது ஆன்மாவில் பதியப்படும். அவருடைய சித்தத்துல தெரியும், அவருடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல பதிவாகும்.
ஓகே.
அந்த பதிவை அவர் நீக்க முடியாது. ஆனா வெறும் உடம்பு வேணா என்ன செய்யலாம், தர்மத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம்.
ம்.
ஆனா மனசாட்சி என்ன பண்ணும்னா, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களுமே, இந்த ஃப்ரிட்ஜு திருடி வாங்கினது, இந்த ஃபேனு திருடி வாங்கினது, இந்த டிவி திருடி வாங்கினதுன்னு எந்த பொருள்லையுமே அவருக்கு வந்து முழுமையான மன சந்தோஷம் இருக்காது.
ஓகே.
எல்லாமே ஒருத்தனை ஏமாத்தி சம்பாதிச்சதுங்கிற ஒரு ஆழ்மன பதிவு இருக்கிற வரையும் அந்த தர்மம் வந்து அவரை அடைய போறது இல்லை. அப்ப உடனே இவர் ஆழ் மனசை அழிச்சுக்கிட்டு இவர் அதை வந்து மீறி செயல்பட முடியுமான்னு கேட்டா, சூதுங்கிறதே ஆழ்மனதில் பதியும் பொழுது அவர் அதை மீறி செயல்பட விடாம தடுத்துரும்.
அப்ப அது வந்து அவங்கள உறுத்தாது.
அப்ப இவர் என்னதான் திருடி பண்ணாலும் அந்த புண்ணியம் என்பது அவரை போய் சேருவதற்கு அவர் மனசாட்சியே இடம் கொடுக்காதுங்கிறது தான் தர்மம் சொல்கிறது.
ஓகே. இது அவரோட மறுஜென்மத்திலயும் அவரை பின்தொடருமா? அவங்க அவங்க செஞ்ச அந்த பாவம்.
நிச்சயமா நிச்சயமா தொடரும். இந்த மறுஜென்மம், பூர்வ ஜென்மம், இஜென்மங்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. மறுஜென்மத்தில் தொடருவதோ இல்லையோ, அவனவன் செய்த பாவம் அந்த பிறவிலேயே அனுபவிக்கும்படியான சில கர்ம வினைகள் இருக்கு. அதுக்கு பேர் பிராப்த கர்மம்னு சொல்றாங்க.
ம்.
சஞ்சித கர்மங்கிறது பல பிறவிகளை அவர் சேர்த்து வைத்த கர்மம். அதன் அடிப்படையில தான் அவர் திருட்டு புத்தி அவருக்கு வருது. இந்த பிராப்தங்கிறது திருடித்தான் சம்பாதிக்கணுங்கிறது பிராப்த கர்மம்.
ஓகே.
இதை தன்னுடைய மனசாட்சியினுடைய நிலை கொண்டு நம்ம செய்யறது சரி தவறுங்கிறத அவர் உணர்ந்துட்டார்னா ஆகாமிய கர்மம்னு சொல்லக்கூடிய அடுத்த ஜென்மத்துக்கு இந்த கர்மா வந்து அவருக்கு போக போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனா இந்த பிறவிலையும் அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தார்னா இப்பிறவிலையும் அது பதியப்பட்டு அடுத்த ஆகாமிய கர்மாவிற்கும் அது அவரை அழைத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகளை இந்த திருட்டு அவருக்கு உருவாக்கி கொடுத்துரும்.
ம்.
இன்னைக்கு 80% பேர் இந்த மாதிரி விஷயங்களை உணர்ந்து நிறைய தர்மங்களை செய்யறாங்க. அதற்கான புண்ணியங்களையும் அவங்க பெறுவாங்க.
ஓகே.
உணர்ந்து செய்யற புண்ணியம் என்னைக்கு இருந்தாலும் தர்மத்துல வந்து சேரும்.
அப்ப அது அவங்க தலைவிதியிலேயே எழுதப்பட்டதா சார்? நீ இந்த ஜென்மத்துல இது மாதிரி ஒரு திருட்டு தொழில் தான் செய்யணும், இல்ல திருடி தான் நீ சம்பாதிக்கணுங்கிறது அது அவங்களோட முன் ஜென்ம பாவத்தோட இதுவா, இல்ல இந்த ஜென்மத்தோட
அப்படி இல்லை, முன்ஜென்ம பாவத்தினுடைய கர்மாவின் அடிப்படையில நம்ம இதை செய்யறோமோ அப்படிங்கிற உணர்வு எல்லாருக்கும் அந்த மனசாட்சிங்கிறது வந்து உறுத்தும்ல.
உறுத்தும்?
இப்ப நீங்க ஒரு தவறு செய்யறீங்க, நான் ஒரு தவறு செய்யறேன், அல்லது யாரோ ஒரு தவறு செய்யறாங்கன்னா மனசாட்சின்னு ஒண்ணு அவங்களுக்கு வந்து உறுத்துமா உறுத்தாதான்?
ம். உறுத்தும் கண்டிப்பா.
கண்டிப்பா உறுத்தும் இல்லையா? அதை மீறி செய்கிறது தானே வந்து உங்களுக்கு எந்த ஜென்மமா இருந்தாலும் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலையா வருது. அந்த மனசாட்சிக்கு கட்டுப்பட்டுட்டா தப்பு தொடர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே.
ம். வாய்ப்பே இல்ல.
அந்த மனசாட்சியை மீறி செய்ய செய்ய அது தொடர்ந்துகிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு வருது. இதை போய் பிறவிக்கோ மறுஜென்மத்துக்கோ கணக்கிட வேண்டியதில்லை. நம்ம செய்யக்கூடிய அகங்காரம்னு சொல்லுவோம், மாயைன்னு சொல்லுவோம், ஆணவம்னு சொல்லுவோம். இந்த மூன்று மலங்களால மனம் வந்து படைக்கப்பட்டு அந்த ஆணவம், மாயை, இது கண்மம் நம்மளை தூண்டித்தான் அந்த தவறுகளை செய்ய வைக்குது.
செய்ய
அதை சரி படுத்திக்கிட்டாலே அது அடுத்த பிறவியை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை.
இப்ப இந்த பரிகாரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு 2-3 விஷயங்களுக்கு மட்டும் தான் பரிகாரங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. கோவிலுக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்ப பரிகாரங்களே வந்து வெவ்வேறு விதமா pariharam செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மா நம்ம எதுக்காச்சும் ஒரு பிரச்சனைன்னு போனாலே நீங்க இந்த pariharam செய்யுங்க, அந்த pariharam செய்யுங்க அப்படின்றாங்க. இது வந்து எதுக்கெல்லாம் உண்மையாலே நீங்க pariharam போய் கோவிலுக்கு போய் செய்ய வேண்டும்?
pariharam அப்படிங்கிறது வந்து என்னன்னா, அதாவது நம்ம பல பிறவிகள் இருந்தோம், அடுத்த பிறவியில் இருக்க போகிறோம், அதெல்லாம் விட்டுட்டு இந்த பிறவியில் ஒரு நிலையான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அது இன்னைக்கா நாளைக்காங்கிறது யாருக்கும் எழுதி வைக்கப்படாத. 10 மாதம் அப்படிங்கிறது ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு எழுதி வைக்கப்பட்டது. 8 மாதத்துக்குள்ளே பிறக்கலாம், 7 மாதத்துக்குள்ளே பிறக்கலாம், குறை பிரசவமாக கூட ஆகலாம். 11 மாதம்னு எங்கேயாவது வரலாற்றில் இருக்கா?
இல்ல.
இல்லை. பிறப்புங்கிறது நிர்ணயிக்கப்பட்டது. இறப்பு எப்போ வேணாலும் வரலாம் இல்லையா? எப்போ வேணாலும் வரலாம்.
ம்.
ஜோதிட சாஸ்திரத்துல சில மாரக திசைகளை வச்சு ஒரு கணக்கிட்டு சொல்ல முடியுமே தவிர சொல்லக்கூடிய ஜோதிடருக்கே இறப்பு எப்போ வரும்னு தெரியாது இல்லையா?
எதிர்பார்க்க தெரியாது.
அது நதி மூலம் ரிஷி மூலம் யாரும் அறிய முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதான் அழகா சொல்லுவாங்க. பீஷ்மர் வந்து போர்க்களத்துல மார்புல அம்புகளோட படுத்திருக்கிறார். படுத்திருக்கக்கூடிய காலத்துல பயங்கரமான ரணத்துல இருக்கிறாரு. கண்ணீர் வடித்துக்கிட்டே இருக்கிறார், அழுதுகிட்டே இருக்கிறார்.
ம்.
ஆனா பீஷ்மர் ஐயா வந்து மிகப்பெரிய ஒரு ஞானி. அவர் வந்து துறவுல அவர் மாதிரி இருக்கக்கூடிய ஆள் யாரும் கிடையாது. அனைத்து சித்துகளையும் அறிந்தவர், எல்லாத்துலேயும் மிகப்பெரிய ஒரு அறிவாளி. ஆனால் அவர் துடிச்சுக்கிட்டு இருக்கிறார். அந்த நேரம் பார்த்து கிருஷ்ண பரமாத்மா நின்றுட்டு இருக்காரு. அவர்களோட பாண்டவர் நிற்கிறாங்க. அப்போ அர்ஜுனர் கேட்கிறாரு கிருஷ்ண பரமாத்மாட்ட, கிருஷ்ணா, தாத்தா இவ்வளோ பெரிய ஞானி, அவரே ஒரு அற்ப மாயையில மாட்டி இதை அழுதுகிட்டு இருக்காரே, இதோட காரணம் என்ன அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மாட்ட கேட்கிறார்.
ம்.
கிருஷ்ண பரமாத்மா பைய பீஷ்மர்கிட்ட போய் நிற்கிறார். பீஷ்மர் அந்த இதில் சொல்கிறாங்க, ஐயா கிருஷ்ணா, உனக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. பஞ்ச பாண்டவர்களுக்கு கடவுளாகிய நீயே சாரதியாக வந்து நிற்கும் போதே இவ்வளவு துன்பத்தை அவங்க அனுபவிக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த மனிதர்கள், இந்த மானிடர்கள், இறைவனுடைய படைப்பு எவ்வளவு சூட்சமம் நிறைந்தது, எவ்வளவு துன்பங்களை அனுபவிப்பாங்க, இதற்கெல்லாம் காரண காரியம் இல்லை அப்படிங்கிறத நினைத்துத்தான் நான் கண்ணீர் வடிக்கிறேன்னு உனக்கு தெரியாமல் இல்லை அப்படின்னு பீஷ்மர் சொல்கிறாங்க.
ம்.
அப்போ அவ்வளவு பெரிய ஞானிக்கே காரணம் அறிய முடியல, நதி மூலம் ரிஷி மூலம் தெரியாது.
இப்படியான ஒரு நிலை தெரியல.
அப்போ நம்ம செய்கிற அந்த கர்மா, அந்த சூழ்நிலைகள் தான் நம்மளை வந்து ஒரு நிலைக்கு கொண்டுட்டு வருது அப்படிங்கிறத நீங்கள் கேட்குற கேள்விக்கான பதில்.
பரிகாரங்களை தொடர்ந்து இந்த தோஷங்கள் வந்து இப்ப பெரும்பாலும் மக்கள்கிட்ட அவங்களுக்கு ஏதாவது ஒரு திருமண பொருத்தம் பார்க்கும்போது நாகதோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்குன்னு அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கான தீர்வுகள் என்ன சார்? இந்த தோஷங்கள் அப்படிங்கிறது அவங்க பிறக்கும் போதே அவங்க ஜாதகத்துல அது எழுதப்பட்டதா, இல்ல அது எப்படி மாறும்?
அதாவது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நவகிரகங்கள் தான் ஊழ்வினையை நிர்ணயம் பண்ணுது. அந்த ஊழ்வினைங்கிறது அவருடைய கர்ம பதிவு. இந்த கர்மா எங்கிருந்து வருது, எங்க பதியப்படுது அப்படின்னு சொன்னா அவருடைய ஆழ் மனதில் தான் அந்த கர்மாங்கிறது பதிவு. கிரகங்கள் வெளியில இருந்து நட்சத்திரங்கள் வந்து ஒன்றும் கெடுக்க போறது இல்லை. இந்த நட்சத்திரங்கள் வந்து ஆழ் மனதுல கிரகங்கள் வந்து அவருடைய பதிவு வந்து பல ஜென்மங்களாக சேர்த்து வைத்த நல்ல வினையும் தீய வினையும் உள்ள வந்து பதியப்படுது.
ம்.
அதைத்தான் ஆன்மாவுக்கு சூரிய பகவான் காரகனும், மனசுக்கு சந்திரன் காரகனும். இந்த கர்ம பதிவுகளை எடுத்துட்டு வரக்கூடிய கிரகம் பல ஜென்மாந்திரங்களாக இருக்கக்கூடிய கர்ம பதிவுகளை அதை நம்ம முன்னோர்கள்னு சொல்றோம். இந்த ஆன்மா பல பிறவிகளால் செய்த பாவம்னு எடுத்துக்கலாம்.
ம்.
அதை முன்னோர்கள் மேல தூக்கி பழி போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப ராகு கேது அப்படிங்கிற கிரகங்கள் வந்து இந்த கர்மாவை எடுத்துட்டு வருது.
ம்.
இந்த கர்மாவை செயல்படுத்துறதுக்கு தகுந்த மாதிரி புத்திகளையும் அறிவையும் கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து குருவும் புதனும். அப்ப இந்த கர்மா அதிகமா இருக்கும்போது இயற்கையிலே புத்தி மழுங்கடிக்கப்படுது, அறிவு கூர்மை இல்லாம போயிருது, இதை உணர்வதற்கான வாய்ப்புகள் இல்லாம போயிருது. நல்ல கர்மாவா இருக்கும்போது இந்த புத்தியும் சித்தமும் தெளிவாகுது. இந்த கர்மாவை செயல்படுத்தக்கூடிய கிரகங்கள்னு ரெண்டு இருக்கு. அதுல சனி பகவான் வந்து தீய கர்மாக்களை அதற்குரிய தண்டனைகளை ரொம்ப கடுமையாக கொடுக்கக்கூடியவரா, அதை நியாய தர்மங்களை கொடுக்கக்கூடியவரா இருக்காரு.
சனி பகவான் இருக்காரு.
சுக்கிர பகவான் வந்து இந்த உலகிகளுக்கு தேவையான அனைத்து இன்பங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமா வந்து உட்கார்ந்துருக்கிறார். அப்ப இந்த கர்மா பதியப்பட்டதை இந்த கிரகங்கள் எடுத்து செய்யுது. சரி, இந்த கர்மா வந்து எப்படி மனிதனை தாக்குது? நீங்க கேட்குறீங்க. இந்த பரிகாரங்களை தேடி போறதுக்கு முன்னாடி முதல் நம்ம ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கணும். கர்மா எப்படி தாக்குது அப்படின்னு சொன்னா, ராசி மண்டலங்கள் மொத்தம் வந்து 312 ராசிகள். அப்போ ஒரு ராசிக்கு 30 பாகை, 30 டிகிரி. 12 கட்டங்களுக்கு 360 டிகிரி, இதுதான் பாகை.
ம்.
அப்போ இந்த ஒரு ராசிக்குள்ள 9 நட்சத்திரங்கள் பாதங்கள் இருக்கு. இப்போ அஸ்வினி 1 2 3 4 பாதம், பரணி 1 2 3 4ஆம் பாதம், 2ஆம் பாதம்னு 9 பாதங்கள் சேர்ந்துருக்கு.
1ஆம் பாதம், 2ஆம் பாதம்னு சொல்றாங்களே, அது அது குறிப்பிடுது.
அப்போ ஒரு பாதத்துக்கு 200 கலைகள் இருக்கு. அப்போ ஒரு நட்சத்திரம் ஒரு ராசிக்குள்ள கிட்டத்தட்ட 1800 கலைகள் இருக்கு. ஒரு ராசிக்குள்ள 1800 கலைகள் இருக்கு. அப்போ 12 ராசியையும் நீங்க பெருக்கி பாருங்க, எத்தனை கலைகள் வரும் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு எவ்வளவு அப்ப நம்ம சுவாசிக்கிற இந்த காற்றின் மூலியமா தான் கிரகங்களுடைய செயல்பாடு, கதிர்வீச்சுகள் வந்து கிரகங்கள் காற்றின் மூலியமா நம்ம உடம்புள் புகுந்து நம்மளுடைய எண்ணமா மனமா புத்தியா செயல்படுது.
ஓகே.
ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, சம்மந்தம் இல்லாமல் ஒரு நண்பர் வாங்க அந்த கடை வரையும் போவோங்கிறாரு, அல்லது இன்னைக்கு வந்து ஒரு நீச்சல் ஸ்விம்மிங் ஒரு அருவிக்கு போகலாம் அப்படிங்கிறாரு. டக்குன்னு இவங்க யோசிக்கலை, அவரோட சேர்ந்து போகிறாங்க, சந்தோஷமா போகிறாங்க. போகிற இடத்துல ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. அப்போ இதை தூண்டியது யார், இதை கூப்பிட்டது யார், இவர் அந்த இடத்துக்கு போக வச்சது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது இல்லையா?
அதுதான். போக வச்சது
அதைத்தான் உங்க மனமாகிய சித்தத்துக்குள்ள காற்றின் மூலியமா, அதனாலதான் சனி பகவான ஆயுள் காரகன்னு சொல்றோம். ஆகாய தத்துவத்தின் மூலியமா உள்ள புகுந்து நம்முடைய எண்ணத்துக்குள்ள அவர் உட்காந்து எண்ணத்தை செயல்பட வச்சு அந்த செயலை வந்து செவ்வாயின் மூலியமா செயல்பட வச்சு அதற்கான எதிர்விளைவுகளை ராகு கேதுவின் மூலியமா கொடுக்குறாங்க. அப்போ நம்மளுடைய எண்ணத்தை சரிப்படுத்தாம என்னதான் ராகு கேது பகவான்கிட்ட போய் நீங்க பரிகாரங்கள், தோஷ பரிகாரங்கள் பண்ணாலும் அது நிவர்த்தியாக போறதுக்கான வாய்ப்புகளே இல்லை.
பண்ணாலும். அப்படி அவங்க போயிட்டு இது மாதிரி பண்றாங்க, pariharam பண்றாங்கன்னா அது நீங்கிடுமா சார்? இப்ப நீங்க சொன்ன அது வந்து நீங்காதுன்னு சொல்றீங்க. இப்ப ஆனா மக்கள் வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு நமக்கு வந்து அது அந்த தோஷம் நீங்கிருச்சு, இந்த pariharam பண்ணதால நமக்கு அடுத்து நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது எப்படி நீங்க எடுத்துக்கிறீங்க?
கர்மாக்கள்லேயே வந்து 3 கர்மாக்கள் சொல்றாங்க. அதுல வந்து ஜாதக கட்டத்துல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய இன்பம், சந்தோஷ பாதை, அவன் அனுபவிக்கக்கூடிய அனைத்து நல்ல சுகதுக்கங்களும் 1 5 9ன்னு சொல்றாங்க. அதாவது திரிகோண பாவகங்கள், லக்னாதிபதியும் பூர்வ புண்ணிய கிரகமும் பாக்கிய கிரகமும் அனுபவிக்கக்கூடியதான் ஒரு ஜாதகன் அனுபவிக்கக்கூடிய யோக பாவகம்னு சொல்றாங்க.
ம். ஓகே.
அதே மாதிரியே இது வந்து எப்படின்னா, சந்தோஷம், மகிழ்ச்சி, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது, கார் வாங்குறது, திருமணம் பண்றது, பிள்ளைகளை பெற்றெடுத்துக்கிறது, நல்ல சந்தோஷமான சுற்றுலாக்கள் போறது, செல்வங்களை சேர்த்துக்கிறது, இதெல்லாமே சந்தோஷம். அதுக்கு அப்படியே எதிர்வினைன்னு ஒண்ணு இருக்கு. நோய்வாய்ப்படுறது, சிறைப்படுறது, துன்பங்களை கடுமையாக அனுபவிக்கிறது, பிறந்த வீட்டுல சந்தோஷமா இருந்துட்டு புகுந்த வீட்டுல போய் ஒரு மனதுக்கு தெம்மதியான வாழ்க்கையை வாழ்றது, அது பிறந்த வீட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு அங்கேயும் போய் கஷ்டப்படுறது, அதே மாதிரி எதிர்பாராத மரணங்கள், திடீர் விபத்துகள், சும்மா பஸ்ஸில் உட்காந்துட்டு போயிட்டு இருக்கல, ஓரமாக உட்காந்துட்டு போயிட்டு இருப்பாரு, கையை தெரியாம தூக்கத்துல நீட்டிருப்பார், ஒரு கையை போகக்கூடிய சூழ்நிலைகள் வரும்.
ம். கஷ்டப்படுறது. ம்.
இந்த மாதிரியான எதிர்பாராத விபத்துகள், ரொம்ப தூர தேசத்துல வெளிநாட்டுல பொருள் தேட போய் அங்கே போய் சிக்கல்ல மாட்டிக்கிறது, அந்த நாட்டு அரசாங்கத்தால தண்டனைக்கு ஆட்படுறது, இங்கேயும் இல்லாம அங்கேயும் இல்லாம கடன் படுறது, இந்த துரதிர்ஷ்ட பாவகங்கள்னு சொல்றது 6 8 12. இதுல 6ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய அந்த கர்மா வந்து சில தீப வழிபாடுகள் மூலியமாகவும் தெய்வ வழிபாடுகள் மூலியமாகவும் நம்மளுடைய நல்ல ஒழுக்கங்கள் மூலியமாகவும் தீர்க்கப்படும்.
அதே போல 12ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய கர்மாக்கள் சில நம்ம இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டுகள் மூலியமா ஒரு ஆலயத்தை போய் சுத்தப்படுத்துகிறோம், தான தர்மங்களை செய்கிறோம், ஒரு வேள்விகளை நடத்துகிறோம், இந்த ஒரு கோவிலுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்குறோம், பசுவை பாதுகாக்கிறோம். இந்த மாதிரி நல்ல ஒழுக்கமான அமைப்புகளுக்குள்ள செய்கிறது எல்லாமே 12ஆம் பாவகத்தினுடைய கர்மாக்கள். அது வந்து நிவர்த்தி ஆயிரும். இந்த 8ஆம் பாவக கர்மாங்கிறது நிவர்த்தியே கிடையாது. என்னன்னா கொடூரமான கொலை செய்தல், கொடூரமான குற்றங்களை துணிந்து செய்தல், அடுத்தவர்களை பொருளை அபகரிக்கிறது, சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம அதை துன்பப்படுத்துறது, உளவியல் ரீதியா பாலுணர்வு ரீதியா துன்பங்களை கொடுக்கிறது, சொந்த சகோதரனுடைய சொத்துக்களை அபகரித்துட்டு தள்ளி விடுறது, பெற்ற தாய் வளர்த்த தாய் தகப்பனை கண்டுக்காம விடுறது, அதே போல கட்டிய மனைவியை துன்பப்படுத்துறது இருக்கிறதுலையே அது வந்து ஒரு பெரிய பாவமாக சொல்லப்படுது. கட்டிய மனைவி உன்னை நம்பி வந்து எங்கேயோ ஒரு சூழ்நிலை வெவ்வேறு இடத்துல வளர்ந்து ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னால் வந்திருந்தவங்க.
உங்களோட வந்து
அதே மாதிரி பெண்களுமே கணவனுக்கு செய்யக்கூடிய சில துரோகங்கள், இது எல்லாமே வந்து 8ஆம் இடத்தினுடைய கர்மாவா பிரதிபலிக்கப்படுது. இந்த கர்மாக்களை அவர்கள் அனுபவித்துத்தான் ஆக வேண்டுங்கிறது தான் கர்மாவினுடைய அடிப்படையில் இருக்கு. அப்போ ஒரு pariharam பண்ண போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கர்மா எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு தான் pariharam செய்ய முடியும். மழை பெய்யுதா குடை எடுத்துட்டு போகலாம், வெயில் அடிக்குதா செருப்பு போட்டுட்டு போகலாம், புயலே வருதுன்னா ஓடிடுறத தவிர வேற வழியே இல்லை, சுனாமியே வந்து ஆளே காணாமல் போகிறத தவிர வேற வழியே இல்லை. அது மாதிரி செய்கிற பாவத்திற்கு தகுந்த எதிர்வினையை அந்த கர்மாக்கள் பிரதிபலிக்க அதை அந்த ஜாதகர் அனுபவிக்கணுமா, அனுபவிக்கிறதுக்கு நிவர்த்தி இருக்காங்கிறத அவருடைய கட்டம் தான் அதை நிவர்த்தி பண்ணி கொடுக்கும்.
நிவர்த்தி பண்ணது.
எல்லா பரிகாரங்களும் எல்லாரும் செய்கிறாங்க, நம்ம செய்யறதுனால வெற்றி பெற முடியாது.
இப்ப இந்த கட்டங்கள் தான் வந்து இதெல்லாம் தீர்மானிக்குதுன்னு சொல்றீங்க. ஒருத்தரோட ஜாதகத்துல நீ இப்படிதான் இருக்கணும், நீ கஷ்டப்பட்டுதான் ஆகணும், இல்லை நீ வந்து சந்தோஷமா இருப்பேங்கிற அப்படிங்கிறது எழுதப்பட்டிருக்கு. அப்புறமும் ஏன் வந்து மக்கள் வந்து கோவிலுக்கு போகணும்? அது இதுதான் உனக்கு விதின்னு ஆயிருச்சு, அப்புறம் அவங்க ஏன் கோவிலுக்கு போகணும்?
இல்லை, அப்படி இல்லை, இதுதான் விதி அப்படிங்கிறத வந்து உணர்ந்தவர்கள் வந்து கோவிலுக்கு போறாங்களா, இதுதான் விதிங்கிறத உணராம போறாங்களா அப்படிங்கிறதுல எப்படியாவது இதன் மூலியமா நமக்கு நிவர்த்தி கிடைக்கணும்னு வேண்டி தான் ஒரு ஆலயத்துக்கு போறாங்க. அப்ப அந்த ஆலயத்துக்கு போகும்போது அவங்க முறையான வழிபாடு முறைகளை செய்தா நிச்சயமா அதை தான் ஐயா சொல்றாங்க, மாணிக்கவாசகர் பெருமான் சொல்றாங்க, வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தியன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே 9 கோள்களை கொண்டு வந்துட்டாங்க. அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. கோவிலுக்கு போறது முக்கியம் இல்லை, pariharam செய்ய போறது முக்கியம் இல்லை, பணிந்து இறையருளால அவனருளால தான் இங்க வந்து நிற்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்து செய்யும்போது நிச்சயமா அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படுகிறது, கர்மாக்கள் குறைக்கப்படுகிறது. இது வந்து மக்கள் அனுபவபூர்வமா கோயிலுக்கு போறவங்க அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க உணர்ந்து தான் தொடர்ச்சியா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால தான் அதை தேடியே போறாங்க.
இந்த ஜென்மத்திலேயே அவங்களோட கர்மாக்கள் அது மாதிரி
இல்லைன்னா அவங்க ஏன் இந்த இயற்கையிலேயே இந்தியா போன்ற ஒரு புண்ணிய பூமி இல்லை, அதுலேயும் தமிழ்நாடு போன்ற ஒரு கோவில்கள் நிறைந்த எந்த இதுவும் இல்லை.
போறாங்க. கோவில்கள் நிறைந்த ஸ்டேட் இல்ல.
இங்கே இருக்கிற சித்தர்களுடைய மகிமை வந்து உலகமெங்கும் இருக்கு. இங்க இருக்க தமிழ் கடவுள் குமர கடவுள் ஆட்சி செய்யற இடமே எங்கெல்லாமே இருக்கிறாங்க. ஆனா இந்த வாய்ப்புகளே இல்லாத நாடுகள்லாம் இன்னும் இருக்கு இல்லையா?
ஒரு கோவில்களே இல்லாத நாடு இருக்கு. இந்த தர்மத்துல பிறந்ததே பெரிய விஷயம்.
நாடுகள் இருக்கு.
அங்கேயே அவர் புண்ணியம் செய்தவரா கருதப்படுறார். அங்கேயே அவருடைய புண்ணியம் வந்து குவிக்கப்பட்டதுனாலதான் இப்படி ஒரு புண்ணிய பூமியில, புண்ணிய தேசத்துல, இந்த பாரதத்துல, இந்த சித்தர்கள் வாழக்கூடிய இந்த பகுதிகளில், இறைவன் இருக்கக்கூடிய பகுதியில், இறைவனே கடவுளாக வந்து அவதரித்த பகுதிகளில், மகான்கள் வாழ்ந்த பகுதிகளில், நாயன்மார்கள் வாழ்ந்த பகுதிகளில், ஆழ்வார்கள் வாழ்ந்த பகுதிகளில், எண்ணிலடங்கா மந்திரங்களும் உச்சாடனங்களும் எண்ணிலடங்கா ஜீவசமாதிகளும் இருக்கக்கூடிய இடத்துல ஒருவன் பிறக்கிறான் என்றாலே புண்ணியம் செய்தவன் தானே. அப்ப இவ்வளவு புண்ணியங்களையும் செய்த ஒரு ஆன்மா வந்து அதற்கான வழிமுறைகளை தேடுனா கண்டிப்பா விமோசனம் இல்லாம எப்படி இருக்கும்?
புண்ணிய பூமியில் பிறந்த
பரம்பொருள் அதுக்கான வாய்ப்புகளை கொடுக்காம விடவே விடாது.
விடாது.
அதை உணர்ந்து செய்தால் மட்டும்தான் வெற்றி பெற முடியுங்கிறது தான் இதுல உள்ள விஷயம்.
இந்த பாவ புண்ணியங்களை பேசும்போது எனக்கு ஒரு தோன்றின ஒரு கேள்வி. நான் நிறைய பாவம் பண்ணிட்டேன், கடைசி காலத்துல நான் காசிக்கு போய் அதை கழிச்சிடுறேன், ராமேஸ்வரத்துக்கு போறேன் அப்படின்னு கிளம்பி போறவங்க இருக்காங்க. அது மாதிரி கிளம்பி போறவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு மோட்சம் அப்படிங்கிற ஒரு நிலை கிடைக்குதா?
ஜோதிட சாஸ்திரத்துல 12வது பாவகம்ங்கிறதும் மோட்சஸ்தானம். அதே போல தீர்த்த யாத்திரைகளை ஞானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றது கேது பகவான் தான். அப்ப ஒருத்தர் யாத்திரை போகணும், தீர்த்த ஸ்தலங்களுக்கு போகணும், காசி ராமேஸ்வரம் போன்ற முக்தி ஸ்தலங்கள்ல போய் முக்தி அடையணும், அங்கே இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகளை செய்யணுங்கிறதுக்கு அவருடைய ஜாதகத்துல அந்த கர்மா இருக்கும். அந்த கிரகம் அவர்களை அங்கே வழி நகர்த்தி கொண்டு போகும். இப்ப 4ஆம் இடம்ங்கிறது ஒருத்தருடைய வீடு. ஒருத்தர் வீட்டை விட்டே ஒருத்தர் நகர்ந்து போகணும்னா 3ஆம் பாவகம் வேலை செய்யணும். அதே போல ஒருத்தர் வந்து வெளிதேசம் போகணும் அப்படின்னு சொன்னா 12வது பாவகம் வேலை செய்யணும். அந்த வெளிதேசம் எதற்காக போறாருங்கிறது இருக்கு. பணம் சம்பாதிக்க போறாரா, சுற்றுலாவுக்கு போறாரா, இல்லது ஞானத்தை தேடி போறாரான்னு. அப்ப இவங்க ஞானத்தை தேடி அந்த இடத்துக்கு போகணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால அந்த இடத்துக்கு கொண்டு போகுது.
எதுக்காக
அப்ப இவங்க அது உண்மையான ஞானத்தோட போகும்போது கண்டிப்பா அதற்கான முக்தியை பரம்பொருள் கொடுத்தே தீரும். அந்த சிவபெருமான் அதற்கான வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கறதுனால தான் அவங்க அந்த இடத்துக்கே வந்து நிற்க முடியுது.
போறாங்க
தீர்த்த ஸ்தலங்களே அதற்காகத்தான் இருக்கிறது.
சார்? பரிகாரங்கள், தோஷங்கள் பத்தின மற்றும் சித்தர்கள் பத்தின நிறைய சந்தேகங்களுக்கு நீங்க வந்து விடையளிச்சீங்க. ரொம்ப நன்றி சார்.
நிச்சயம் வணக்கம். வாழ்க வளத்துடன்.